அநேக உபத்திரவங்களின் வழியாய் நம்ம தேவனுடைய ராஜ்யம் பரலோக ராஜ்யத்துக்கு போய் ஆகணும். அப்போ உபத்திரவமே எனக்கு வேண்டாம் அப்படின்னா என்ன அர்த்தம்? பரலோகமே வேண்டான்னு சொல்கிற மாதிரி. அதனால உபத்திரவம் துன்பம் வேண்டான்னு சொல்லாதுங்க. அது வரணும், அது இருக்கணும். அதுக்கு மத்தியில் நம்ம ஜெயித்து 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 முன்னேறி போகணும். ஜெயிக்கிறவர்களாக இருக்கணும். அதுதான் முக்கியம். இப்போ நான் கடந்து வந்த பாதை திரும்பி பார்க்குறேன். ஆண்டவர் என்னை ஊழியத்துக்கு நான் என்னை ஒப்பு கொடுத்து 50 வருஷங்கள் ஆகிறது. 1974 ஊழியத்துக்கு அழைத்து என்னை ஒப்பு கொடுத்தேன். நான் ஆரம்பத்தில் ஊழியன்னா அது ஒரு பெரிய மதிப்பு, மரியாதை, புகழ்ச்சி அதுதான் இருக்கும்னு நினைச்சேன். ஆனால் உள்ளே வந்த பிறகு தான் தெரிஞ்சது, அதை விட பயங்கரம் பாடு, உபத்திரவம், நிந்தை, அவமானங்கள் இதுதான் சொல்லி ஆரம்பத்தில் எனக்கு தெரியாது. முதல்ல தெரிஞ்சிருந்தால் வந்திருக்க மாட்டோம்ல. உள்ளே வந்த பிறகு தானே தெரியுது, திருப்பி ஓட முடியாதுல்ல. ஆண்டவர் பிடிச்சு நிறுத்திட்டால, இதுதான்ப்பா, இப்படி தான் ஊழியம் செய்தாகணும். அப்போ உபத்திரவம் வரும். நான் எப்படி அதை ஜெயிக்கிறது அப்படின்னா, கவனிங்க, நான் ஆரம்பத்தில் நான் ஊழியத்துக்கு வந்த அந்த பிகினிங்கில் இந்த உபத்திரம் பாடு, நிறைய உபத்திரம் பாடு, சொல்லாததை சொன்னதா, செய்யாததை செய்ததா, பரிகாசம், ஏளனங்கள். அந்த காலத்தில் இந்த வீடியோலாம் இல்லை, இந்த யூடியூப் அது இதெல்லாம் இல்லைல்ல. இப்போ அதில் வந்த உபத்திரம் எல்லாம் காலாகாலங்களில் ஒவ்வொரு விதவிதமாக வந்தது. முதல்ல நேரில் இந்த சூழ்நிலையில் பேசினார், அப்புறம் பத்திரிகையில் எழுதினார், இப்போ வீடியோவில் வருகிறாரு. அதனால் உபத்திரம் பாடு மட்டும் நிற்கலை, அது வித்தியாசமான கலரில் வந்து கொண்டே இருக்கிறது, அவ்வளோதான். அதனால் அதை தான் பார்க்குறோம், அது முடிவடையலை. அப்போவே ஆரம்பத்தில் உபத்திரம் வந்தோடனே நான் சொன்னேன், என்னை விட்டுருங்க சாமி, நான் வரல ஊழியத்துக்கு, நான் ஏதாவது வேலை பார்க்குறேன், டைம் கிடைக்கும் போதெல்லாம் நமக்கு ஊழியம் செய்வேன், தினம் ஊழியம் செய்வேன், ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் நமக்கு ஊழியம் செய்வேன், நீங்கள் எனக்கு ஜீவன் கொடுத்துருக்குறீங்க, என்னை விட்டுருங்க, நான் அப்படி முழு நேர ஊழியத்துக்கு வந்தால் இப்படிலாம் பேசுகிறாங்க, கண்டதெல்லாம் பேசுகிறாங்க, நான் ஊழியத்துக்கு வர முன்னால் யாரும் இப்படிலாம் பேசலை, இப்போ தான் பேசுகிறாங்க, என்னை விட்டுருங்க ஆண்டவரேன்னு தான் நான் உட்காந்து அழுதேன். எனக்கு ஞாபகம் இருக்கு, ஒரு நாள் எங்கள் வீட்டில் சென்னையில் ராத்திரி 12 மணி, எனக்கு தாங்க முடியல, உட்காந்து அழுதுகிட்டே இருக்கேன். நான் ரொம்ப சென்சிட்டிவ், யாராவது ஏதாவது சொல்லிவிட்டா அவனை என்னால் தாங்க முடியாது, தூக்கம் வராது, கண்ணீராக வரும். அந்த மாதிரி நான் என்னுடைய சுபாவம் எப்படி இருந்ததா அது மாதிரி, அதனால் தாங்க முடியாமல் அழுதுகிட்டே இருந்தேன் நான். அப்போ வெகு நேரம் தனியாக உட்காந்து அழுதுகிட்டு இருக்கேன் ரூமில். இயேசு வந்து என்னை சந்தித்தார், ஆண்டவர் பேசினார். நான் ஒரு அநேகமான சமயங்கள் துக்க முகத்தோடு தான் பார்த்துருக்கிறேன். பல பாரமான காரியத்தை சொல்லி ஜெபிக்க சொல்லுவார், அப்படி தான் பார்த்துருக்கிறேன். ஆனால் அன்னைக்கு ஆண்டவர் சிரித்த முகத்தோடு வந்து, எதுக்குடா அழுதுகிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்டேன். Why you are crying?
இல்லை, இந்த மாதிரி பேசுகிறாங்க. ஊழியத்துக்கு வந்தால் நம்ம வந்து ஏதோ ஒரு ஊழியத்துக்கு வந்துட்டோன்னு ஒரு மதிப்பு மரியாதையெல்லாம் இருக்குன்னு பார்த்தா இப்படி பேசுகிறாங்க ஏளனமா. அதுவும் நான் சொல்லாததை சொன்னதை சொல்கிறாங்க, செய்யாததை செய்த பொய்யானதெல்லாம் பேசுகிறாங்க. இது நமக்கு சரிப்படாத ஆண்டவரை, என்னால் தாங்க முடியல அப்படின்னு. உடனே ஆண்டவர், அப்படியா, உன்னை பற்றி அப்படி பேசுனாங்களா? ஏன் ஊழியக்காரனை பற்றி பேசுனாங்களா? நான் யுத்தம் பண்ணுறேன் அவனுக்காக, அவன் பல்ல உடைக்கிறேன், கையை உடைக்கிறேன், அவனை உன் பாதத்தில் கொண்டு வந்து போடுறேன், அப்படி ஏதாவது சொல்லுவார்னு பார்த்தா அப்படி சொல்லலை அவரு. அப்படி தான் பேசுவாங்க, அப்படி தான் சொல்லுவாங்க, அப்படி தான் பொய்யானதெல்லாம் சொல்லி உன்னை பரிகாசம் பண்ணுவாங்க. என்ன ஆண்டவரே அப்படி சொல்கிறீங்க? நான் அப்படி தானே ஊழியம் செய்தேன், நான் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்ற வந்தேன், நான் யாருக்கு என்ன தீமை செய்தேன்? நன்மை தான் செய்தேன். ஆனால் நான் செய்ததெல்லாம் குற்றப்படுத்தி குற்றப்படுத்தி தானே. முதல்ல எனக்கு விரோதமாக பேசினது ரோமர்கள் கிடையாது, எனக்கு விரோதம் பேசினதெல்லாம் தேவாலயத்தை சுற்றி இருக்கிற ஊழியம் செய்கிறவங்க தான். அவங்க தான் பேசினாங்க. ஆசாரியர்கள், பிரதான ஆசாரியன், வேதபாரகர், பரிசேயர், அவங்க தான் பேசினாங்க. மென்டல்னாங்க, பைத்தியம் பிடிச்சிருக்குனாங்க, அதெல்லாம் பேசினாங்க. அதுக்கு மத்தியில் தானே நான் ஊழியம் செய்தேன். அது மாதிரி தான் நீயும் என்னை பின்பற்றி வரணுமானா சிலுவை சுமக்கணும். சிலுவை சுமந்து கொண்டு தான் என் ஊழியத்தை செய்யணும். சிலுவை என்பது என்னது? பாடுகள், நிந்தை, அவமானம், பாடுகள், பொய்யான குற்றச்சாட்டுகள். சிலுவை சுமந்துக்கிட்டு தான் வரணும். ஆண்டவர் எனக்கு அந்த ராத்திரியில் தெளிவுபடுத்தி நான் முழங்கால் படிக்கிட்டு என்னை ஒப்பு கொடுத்தேன் பாடுகளுக்கு. ஆண்டவரே, சிலுவை சுமக்க என்னை ஒப்பு கொடுக்கிறேன், பாடுகளுக்கு என்னை ஒப்பு கொடுக்கிறேன், உபத்திரவத்திற்கு என்னை ஒப்பு கொடுக்கிறேன். அந்த பாடுகள் மத்தியில் உம்மை பின்பற்றி நான் ஊழியம் செய்வேன். என்னை முழு இருதயத்தோடு நான் ஒப்பு கொடுத்தேன் பாருங்க. அதோடு ஆண்டவர் எடுத்து போட்டார். எனக்குள்ள ஒரு மாற்றம், மாற்றம் எனக்குள்ளே தான் வந்தது. மற்றவங்களெல்லாம் மாற்றுவாங்கன்னு நான் எதிர்பார்த்தேன். நீ மாறு, அவ்வளோதான். என்ன தான் ஆண்டவர் மாற்றினார். நீ சுற்றில் இருக்கிற எல்லாத்தையும் மாற்றுன்னு நினைக்கிறியா? நீ மாறு. என்ன தான் ஆண்டவர் மாற்றினார். அதனால் இப்போ என்ன பேசினாலும் என்ன திட்டினாலும் அவன் உட்காந்து வீடியோவில் என்ன போட்டாலும் ஒன்றும் என்னை பாதிக்கிறது இல்லை, அசைக்கிறதும் இல்லை, வருத்தப்படுத்துறதும் இல்லை, என் தூக்கத்தை கெடுக்கிறதும் இல்லை, அதை பற்றி சிந்தனை வருவதில்லை. ஏன்னா அதுக்கு என்னை ஒப்பு கொடுத்ததுனால. இதுதான் ஊழியம். இப்படி தான் நடக்கும், இப்படி தான் பேசுவாங்க. முன்னால் எழுதுனாங்க பேப்பரில், மாதம் தவறாமல் எழுதுறது. இப்போ என்ன செய்தாலும் அது பரிகாசம் பண்ணி எழுதி இப்போ பேசுகிறது. அதனால் எனக்கு என்ன குறை வந்துட்டு, ஒளி இன்னும் நிறைய ஆத்மாக்களுக்கு ஆசீர்வாதமாக தானே கர்த்தர் வச்சிருக்காரு. தினந்தோறும் ஆத்மாக்களை ரட்சிக்கிறாரு, தினந்தோறும் மக்களுக்கு சுகம் கொடுக்கிறாரு. நான் எங்கே போனாலும் உங்களால் தான் நான் ரட்சிக்கப்பட்டேன் பிரதர்னு எவ்வளோ புறஜாதி மக்கள் வந்து சொல்லும்போது அதானே சந்தோஷம்.
அவ்வளோதான். எழுதுறவன் எழுதட்டும், பேசுகிறவன் பேசட்டும். உபத்திரவத்துக்கு ஒப்பு கொடுத்துட்டா நீங்கள் ஜெயிச்சிடலாம். சாத்தான் வந்து அந்த நிந்தை அப்படி எழுதுறது மூலமாக என்னை சோர்ந்து போக பண்ணிடணும், ஊழியத்தை முடைக்கிறோன்னு அவன் நினைச்சான். அதுக்கு எழுதுகிற ஊழியர்களை பயன்படுத்தினான். இப்போ பேசுகிற ஊழியரை பயன்படுத்துகிறான். உட்காந்து வீடியோவில் பேசிட்டா நம்ம முடங்கிடுவானே. ஆனால் இன்னும் தீவிரமாக தான் ஊழியம் செய்கிறோம். ஆண்டு சொன்ன ஜெயிக்கணும், இதெல்லாம் கண்டு சுதந்திரம், இதெல்லாம் குப்பைகள் உதறி தள்ளிட்டு போய்கிட்டே இரு, அவ்வளோதான். அதெல்லாம் வந்து ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். அப்போ உபத்திரவத்துக்கு நீங்கள் ஒப்பு கொடுக்கணும். இயேசுவை பின்பற்ற எப்போ நீங்கள் அவரை ஏற்றுக்கொண்டு பின்பற்ற ஆரம்பிச்சிங்களோ உபத்திரவத்தின் பாதையில் தான் நடத்துவார். அப்போ அதற்கு உலகம் உங்களை பகைக்கும். உலகத்தில் பல விதங்களில் நெருக்கங்களை கொண்டு வரும். உங்களை சோர்ந்து போக பண்ணுகிற காரியங்கள் நடக்கும். அப்போ அநேக உபத்திரவங்கள் வரும். துன்பப்பட வேண்டியது அவசியம். அநேக உபத்திரவங்கள் வழியாகத்தான் நடக்கணும். இதெல்லாம் வேதம் நமக்கு போதிக்கிற சத்தியங்கள். இன்னொரு வசனம் பாருங்க, 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 12வது வசனம். 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 12வது. இந்த வசனங்களை எல்லாம் நீங்கள் ஆழமாக பதித்து கொள்ளுங்க. 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் எடுத்துட்டீங்களா? 293வது பக்கம் எடுத்துட்டீங்களா? புதிய ஏற்பாட்டில் அந்த வசனம் பாருங்க. அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவ பக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள். என்னங்க இது, ஒரே துன்பமா ஆண்டவர் கொடுத்துருக்காருன்னா தான் வாக்குத்தத்த ஆசீர்வாதம். ஆண்டவர் சொல்லார், அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவ பக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாவரும். நீங்கள் ஊழியக்காரங்க மட்டும்தான் துன்பப்படுவாங்கன்னு இல்லை. நீங்கள் விசுவாசி வேலை செய்கிறீங்க, பேங்கில் வேலை செய்கிறீங்க, படிக்கிறீங்க, பிஸ்னஸ் பண்ணுறீங்க, நீங்கள் தேவ பக்தியாக நடக்க விரும்புகிறீங்க. கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவ பக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள். எல்லாருமே அப்படிதான். அப்போ யாரும் தப்ப முடியாது. இது ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற ஒரு பாதை. இதை நம்ம மறுக்க முடியாது. இப்போ இஸ்ரவேல் மக்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து ஆண்டவர் விடுதலை ஆக்கினாரா? விடுதலை பெற்றுட்டோன்ற சந்தோஷம். நம்ம ரட்சிக்கப்பட்ட உடனே விடுதலை பெற்றுட்டோம், ரட்சிப்பின் சந்தோஷம் தேவனுடைய பிள்ளை. இனி அவரை பின்பற்றி நடக்கணும். கானான் தேசத்தை நோக்கி, ஒரு புதிய தேசம், நம்ம பரம கானான் பரலோகத்தை நோக்கி பிரயாணப்படுகிறோம். போகிற வழி எப்படிப்பட்டது? வனாந்தரம், தண்ணி கிடையாது, ஒரு மரம் கிடையாது. அங்கே பாம்புகளும் பூச்சிகளும் தேள்களும் இருக்கிற காரியம். வெயில்னா கொடூரமாக வெயில் இருக்கும், குளிர்னா ராத்திரி வந்தால் கொடூரமாக குளிர் இருக்கும். அது வழியாக தான் நடத்தினார் ஆண்டவர்.
புரியுதா உங்களுக்கு? ஆண்டவர் வந்து நமக்கு அதுதான் பாதை, இது வழியாக தான். அப்போ தான் நம்ம அவரை சார்ந்து நம்ம நடப்போம். எல்லாமே கம்ஃபர்ட்டாக இருந்தால் அப்படியே ஆண்டவரே ஓகே ஆண்டவரே நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லிடுவோம். ஆனால் ஒவ்வொரு நாளும் துன்பம் வரும்போது ஒவ்வொரு நாளும் அவரை சார்ந்து கொள்வோம். அவர் சொல்லுவார், நான் இருக்கேன் கூட, come, we will travel, we will go together, we will travel together, come அப்படின்னு. அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. இதை நம்ம புரிந்து கொண்டால் நம்ம ஜெயிச்சிடலாம். இந்த உலகம் நம்ம வந்து முடக்க பார்க்கும், நம்ம வந்து செயலற்றவளாய் நம்ம முடக்கி போட்டு விட பார்க்கும். சோர்வு, கலக்கம், பயம், அதில் முடக்கி விடலான்னு சொல்லி. ஆனால் பாருங்க, கிறிஸ்து இயேசுக்குள் தேவ பக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள். அதனால் துன்பம் இருக்கும், துன்பம் இருக்கிற ஸ்தோத்திரம் பண்ணும். அப்போ என்ன பண்ணுறதுன்னா பாடுகளுக்காக துதிக்கணும், துன்பங்களுக்காக. இது ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்தார். நீங்கள் ஜெயிக்கணுமானா ஆண்டவரே பாடுகளுக்காக ஸ்தோத்திரம், துன்பங்களுக்காக ஸ்தோத்திரம் அப்படின்னு ஆண்டவரை துதிக்கணும். நீங்கள் துதிக்கும் போது என்ன நடக்கும்? பிசாசு வெட்கப்பட்டு போவான். உங்களை அவமானப்படுத்தி முடக்கிவிட நினைக்கிற சாத்தான் வெட்கப்பட்டு போவான். இந்த உலகத்தின் மக்கள் வெட்கப்பட்டு போவாங்க. நீங்கள் பாட்டில் ஆண்டவரை துதிச்சுக்கிட்டு முன்னேறி போய்கொண்டே இருக்கணும்.